இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தினுடைய மைய பகுதி. நீர் என் வீட்டிற்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும். இந்த பகுதியை குறித்து அறிந்திருக்கிறோம். நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரனாக இயேசுவினிடத்தில் வந்தபோது இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து அந்த அற்புதத்தை பெற்றுக் கொள்வதற்காக அவர் சொல்லுகிற வார்த்தை, நீர் என் வீட்டிற்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமாவான். இது ஒரு மிகப்பெரிய இயேசுவை ஆச்சரியப்படத்தக்க விதத்திலே வைத்த விசுவாசம் இந்த நூற்றுக்கு அதிபதிக்குள் இருந்ததை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அதே போல இந்த நாளிலும் நம்முடைய வீட்டிலே, நம்முடைய குடும்பத்திலே எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் அவருடைய ஒரே ஒரு வார்த்தை, அவர் அது நம்முடைய குடும்பத்தை பார்த்து நம்மை பார்த்து சொல்லுவாரானால் நம்முடைய எல்லா சூழ்நிலைகளுமே மாறிவிடும். அதை விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்தில் சொல்லுவோம், நீர் எனக்காக இந்த நாளில் ஒரு வார்த்தை சொல்லும், உம்முடைய வார்த்தை என்னிடத்தில் கடந்து வரட்டும், அது என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய பிரச்சனைகளை மாற்றும். அப்படியே கர்த்தர் அவருடைய வார்த்தைகளை சொல்லி நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றுவாராக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.